இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நேற்றும் இன்றும் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் முழுவதும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கங்குவாவை கழுவி கழுவி ஊற்றி கொண்டு இருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் வந்து கிண்டி ஹாஸ்பிட்டல் நடந்த ஒரு நிகழ்வுக்கு ஆதரிச்சு அந்த பையனை ஹீரோவாக்கி தான் எல்லாரும் பேசி கொண்டிருக்கின்றார்கள் நடுநிலையாளர்கள். என்றால் என்றால் மருத்துவர்கள் மேல், அரசு மருத்துவர்கள் மேல் அவ்வளோ பெரிய ஒரு வெறுப்புணர்வு தான் இருக்கின்ற அரசியல்வாதிகளும் சில சில தான் டாக்டரை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களே ஒழிஞ்சு, டாக்டர் நம்ம பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் வந்து பாக்கியெல்லாம் ஒரு அருமையாக தாயின் அம்மாவுக்காக என்ன வேணும்னு செய்யணும், தனுஷோட சாங் கொண்டு அம்மா அம்மா அந்த சாங் போட்டு, தாய்க்காக என்ன வேணும் உலகத்தில் இருக்க எல்லா அம்மும் அம்மா சாங்கையும் பிஜிஎம்மாக போட்டு முகப்புத்தகங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக அதிகமாக தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த கத்தியால் குத்துன பையன் எனக்கு தான் ஆதரவாக தான் எல்லாரும் சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அவனை வந்து எந்த விதமான எதிரி மோட்டிவும் அவனுக்கு கிடையாது. அவன் வந்து ஒரு சாதாரண கத்தி, ஏன்னா பிளான் பண்ணி போகிறவன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கத்தியை, காய்கறி வைக்கக்கூடிய கத்தியை எடுத்துகிட்டு அவ்வளோ அலட்சியமாக போய் குத்தி விட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் தூக்கி போட்டு அவ்வளோ அலட்சியமாக நட நடந்து வந்துருக்க மாட்டான். அவன் வந்து விரக்தியோட உச்சநிலை, அந்த பையனே ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, விரக்தியோட உச்சநிலையில் இருக்கான். பொதுவாகவே என்னுடைய அனுபவம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தனாலும் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அதுவும் புற்றுநோய் பிரிவில் போய் பார்த்தீங்கன்னா ஒர்க் லோடு ரொம்ப ஜாஸ்தி. ஒரு நாளைக்கு வந்து அவங்க ஓபி பார்க்குறது அப்படிங்கிறதும் சரி, அதுக்கப்புறம் அவங்க போய் டாக்டர் பார்க்குறது எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் சரி, நான் சொல்வதுக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் டாக்டர்ஸ் ரொம்ப நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்க. சேலம் பொது மருத்துவமனையில நான் பார்த்துருக்கேன், கொண்டாடி தீர்ப்பாங்க சில நர்சஸ் டாக்டர். பார்த்தபடி தொண்ணூறு பர்சன்ட் டாக்டர்ஸோட சூழ்நிலைகள் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்பு சூழ்நிலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு அவன் உயிரை பிடிச்சிட்டு, அதான் புற்றுநோய்ங்கிறது உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அப்படியாப்பட்ட சூழ்நிலை வரும்போது அவனுக்கிட்ட வந்து ஒரு ஆறுதலாவோ அவங்களுக்குலாம் அந்த நேரம் இல்லை. பேஷண்ட் எதிர்பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிரிச்ச முகத்தோடு நான் நல்ல செய்தி. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் டென்ஷன் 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 டென்ஷன். ஏன்னா அவங்களுக்கு என்ன ஒர்க் லோடு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க வந்து பேராசிரியராக இருக்காங்க, போய் கிளாஸும் எடுக்கணும், ஈவினிங் அவங்க அவங்களுடைய கிளினிக்கையும் பார்க்கணும். ஆகவே ஆகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அரசு டாக்டருக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன் நிலையில ஒரு பதட்ட சூழ்நிலையிலேயோ வந்து ஒரு ஓடிக்கிட்டே அவங்க வந்து ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழல. என்னை பொறுத்தவரையிலும் அரசு மருத்துவர்கள் எல்லோருக்குமே ஒரு கவுன்சிலிங் தேவை. அந்த அரசாங்கம் சரியான முறையில் கவனம் செலுத்தி அரசாங்கம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் ஆந்திராவில் உள்ள மாதிரி ஒரு உத்தரவை போட வேண்டும். அதாவது அரசு மருத்துவர்கள் பிரைவேட் கிளினிக் நடத்தக்கூடாது, பிரைவேட் கிளினிக் நடத்தக்கூடாது, பிரைவேட் கிளினிக் நடத்தக்கூடாது. அரசு மருத்துவர்கள் அரசாங்க சம்பளத்தை வாங்கிட்டு அரசு களத்தில் தான் வேலை செய்ய வேண்டும் என்று. ஏன்னா அந்த அரசு மருத்துவர்கள் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, அவங்க பாட்டு பல இடத்துல போய் வேலை பார்க்குறாங்க. அது அங்கே பார்க்கணும், இங்கே பார்க்கணும், அந்த டென்ஷன் இந்த பார்க்கணும் பண்ணு. எனக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராயப்பேட்டையில் ஒரு சூழ்நிலையில் போய் சிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் போக போதான்னு கேட்குறோம். அவங்க காமெடியாக இந்த முடி போக போதா அதை தமிழில் சொல்லி அப்படி போக போதான்னு ஒரு டாக்டர் கிண்டலாக பேசி அதுவே போக போகுதுன்னு சொல்ல நீ உயிரை பற்றி கவலைப்படுறியா அப்படின்னு கேட்டவங்க தான். ஆகவே நண்பர்களே, இந்த மருத்துவர்கள் வந்து பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டென்ஷனில் அவங்களுக்கு என்ன என்ன ஒர்க் லோடு அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்களுக்குள்ள ஒர்க் வளங்கள் அவங்களுக்கு தான் தெரியும். டென்ஷன்லேயே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மனநல ஆலோசனைங்கிறது தேவை. முதல் நம்பர் அவர்களுக்கு மனநல ஆலோசனை தேவை. இந்த பையனை தண்டிக்கிறோம், அதை அவனை தண்டிக்கல, அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. முதல் விஷயம் அவங்களுக்கு மனநல ஆலோசனை நடத்த வேண்டும். பிரைவேட் இதை யாருமே குரல் கொடுக்கல. அரசு மருத்துவர்களாம் தனியாக கிளினிக் வச்சு நடத்துவதை நிறுத்தினாலே இந்த அரசு மருத்துவர்கள் ஒழுங்காக வேலை செய்வார்கள். லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக தான் மக்கள் வரிப்பணத்தில் இருக்கின்றார்கள். இதனால பிரைவேட் கிளினிக் வச்சுக்கிட்டு சொந்தமாக கிளினிக் வச்சுட்டு இவங்க பண்ணுற அட்டூழியங்கள் தான் இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு மோசமாக இருக்கின்றது. இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டின் அவலநிலை எப்படி இருக்கின்ற ஒவ்வொரு அரசு மருத்துவரும் உயிரை காக்க அரசு மருத்துவம் அவர்கள் உயிரை காக்க பாதுகாப்பதற்கு போலீஸுடைய காவல் போட வேண்டிய சூழ்நிலையில் இருந்திருக்கின்றது. இவை தமிழக அரசு கவனம் செலுத்தி ஒரு உத்தரவை போட வேண்டும். மா சுப்பிரமணியம் போன்ற நல்ல நல்லவர்கள் வந்து அந்த பொறுப்பில் மக்களுடைய மனநிலையை உணர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அரசு மருத்துவர்கள் தனியார் கிளினிக்கை வந்து போய் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது, தனியாக போய் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. அவங்கவுங்க ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சால் பத்து மணிக்கு ஷிஃப்ட் முடிஞ்சால் வீட்டில் போய் தூங்குனாலே நாளை காலை அடுத்த நாள் காலையில் நிம்மதியாக வந்து வேலை பார்ப்பாங்க. பேஷண்ட்டை நல்லா சிரிச்ச முகத்தோட வேலை வேலை பார்ப்பாங்க. அவர்களோட பிரச்சனை அதுக்கு எங்களுக்கு தெரிந்தவரும் ரெண்டு கோரிக்கையை முக்கியமாக வைக்கின்றோம். இதை ரெண்டையும் சரி செய்தாலே இன்றைய இன்றைய சமூக வலைதளங்களில் கத்தியால் குத்துனவன் ஹீரோவாகவும் அரசு மருத்துவர் வில்லனாகவும் மாறிய சூழ்நிலைகள் மாறும். விமர்சனங்களை படித்து பாருங்கள். ஆகவே இந்த சூழ்நிலைகள் மாற வேண்டும், மக்களுடைய மனநிலை மாற வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இதற்கெல்லாம் தீர்வு இதுதான் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.